நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருப்பாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு ஒரு நாற்பத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம் அந்த வண்டியை. இது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்று பத்து வரைக்கும் நான் கேட்டிருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ஒரு தொண்ணூற்றி எட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம். இருக்கும் ஒரு பெட்ரோல் வேரியன்ட், ஒரு எல்பிஜி எண்டாஸோட வெறும் எண்பத்தெட்டாயிரம் நம்ம கொடுத்துடலாம். எங்கேயுமே கிடைக்காது பாருங்க. ஒரு எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இந்த ரேட்டுக்கு அசல் கிடைக்காது. நீ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து வரைக்கும் போயிட்டு இருக்கு. இண்டிகா டீசல் வேரியன்ட். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் செக் பண்ணி பாருங்க. ஒரு ஒன்று முப்பது ஒன்னே கால் குறைஞ்சு ஒன்று பத்து குறைஞ்சு வண்டி கிடையாது. நம்ம வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். எண்பத்தெட்டாயிரம் கேட்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு ஒரு எழுபத்தெட்டாயிரம் ஃபிக்ஸடாக கொடுத்துடலாம். அண்ணா வணக்கம்ண்ணே. நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் திருப்பூருங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அவினாசி ரோட்டில் அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பில் ஒரு நூறு மீட்டரில் உள்ளே இருக்கும். அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்பில் இறங்கணும்னு அப்படி பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு லெஃப்ட் சைடில் உள்ள ரோடு வரும். ரோட்டில் பார்த்தீங்கன்னா கல்யாண மண்டபம் ஒன்று இருக்குது, ஜிஎஸ் கல்யாண மண்டபம். அதுக்கு ஆப்போசிட்டே விநாயகா வாட்டர் வாஷ் இருக்குது. அந்த வாட்டர் வாஷ்க்குள்ளே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நீங்கள் சேலம் கோயம்புத்தூர் அந்த ரோட்டில் வந்தீங்கன்னா அவினாசியிலேருந்து பூண்டி அம்மாபாளையம் வாரணாசி சைடில் இறக்கி விட்ருவாங்க. அதுக்கு அப்படியே ஆப்போசிட் பஸ் ஸ்டாப்பில் வந்து பஸ் ஸ்டாப் ஒட்டி ஒரு ரோடு உள்ளே வரும். நூறு மீட்டர் உள்ள நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. நம்ம ஆஃபீஸில் பாருங்கள், போன ட்ரிப் குழுக்களில் பார்த்தீங்கன்னா திருச்சி மித்ரன் அவரோட பேருக்கு இந்த காரை கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ரைஸு இந்த கார் கொடுத்துருக்கோம். அடுத்து செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு விழுந்திருக்கு, ஞான பிரகாசகம் செகண்ட் ப்ரைஸ் பைக் கொடுத்துருக்கு. இதே மாதிரி நீங்கள் ப்ரைஸ் எதிர்பார்க்குறீங்களா, விழுகு வேணுமா, அடுத்த டோக்கன் ஆயுத பூஜைக்கு போட்டிருக்கோம் பாருங்கள். யார் யார் முந்துறீங்களோ முந்திங்க. இதுக்கு நீ செய்ய வேண்டிய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுவா ஜிபே பண்ணிவிட்டு ஜிபே நம்பர் கொடுத்துருப்பாங்க, ஸ்க்ரீனில் கொடுத்துருப்பாங்க. ஜிபே நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு எந்த நம்பருக்கு ஜிபே பண்ணுறீங்களோ அதே நம்பருக்கு உங்கள் பேர், ஊர், மொபைல் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. அவங்க டோக்கனை வந்து நாலு மணி டு அஞ்சு மணிக்குள்ள டோக்கன் எழுதி அனுப்புவாங்க. நாலு மணிக்குள்ள ஃப்ரீ டயத்தில் உங்களுக்கு எழுதி அனுப்பிச்சு டோக்கன் நம்பர் கம்பல்சரி எழுதி அனுப்பிச்சுடுவாங்க. உங்களுக்கு டோக்கன் நம்பர் வந்துடும். அதே மாதிரி அந்த குழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை அன்னைக்கு சாயந்தரம் நாலு மணி டு அஞ்சு மணிக்கு நீங்கள் லைவ் சேனல், இதே சேனல் லைவ் சேனல் வரும், நீங்கள் லைவில் பார்த்துக்கலாம். நம்மளோட பார்த்தீங்கன்னா மொதல் பத்து வண்டி இருந்துச்சு, அப்புறம் இருபது வண்டி ஆச்சு, இப்போ முப்பது வண்டி ஆச்சு, இப்போ ஐம்பது வண்டி ஆச்சு, அறுபது வண்டி கணக்கு நிற்கிது நம்மகிட்ட. லோ பட்ஜெட்லேருந்து ஒரு ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது. எல்லாருமே மக்கள் என்ன மக்கள் விரும்புகிறாங்களோ நம்ம அந்த அளவுக்கு மக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இன்னும் போக போக வண்டி அதிகமாகி தான் போகும். லோ பட்ஜெட் அதிகமாக கொடுத்துருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டியை பாருங்க, இந்த வண்டியை பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி மூணு மூணு ஓனர், எஃப்சி லைவு, இன்சூரன்ஸ் இல்லை. இந்த வண்டி பாருங்கள், அவ்வளோ சேண்ட்ரோ ஜிப்பு வண்டி பாருங்க, அருமை அருமையாக இருக்கும். ஒரு லோ ப்ரைஸு, ஒரு ஓட்டி பழகிறவங்களுக்கு ஒரு டிரைவிங் பழகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும் வண்டி. Santro petrol type, A C power steering வர்ற டைப்பு வண்டி அருமையாக இருக்கும் பாருங்கள். எண்பத்தெட்டாயிரம் கேட்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு ஒரு எழுபத்தெட்டாயிரம் பிக்சடாக கொடுத்துடலாம். வண்டி அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா சேண்ட்ரோவில் ஜிங்கு, அவ்வளோ அருமையாக இருக்கும் பாருங்கள். ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு வண்டி, எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. இந்த வண்டி கலரு பிளாக் கலரு வண்டி, சூப்பராக சீட் கவர் எல்லாமே அருமையாக இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் வர்ற வண்டி.
இந்த வண்டியில் என்ன குறைன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சீட்டுக்கு ஒரு கொஞ்சம் அழுக்காக இருக்கும். அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணால் கூட போதும். ரப்பிங் பாலிஷ் போட்டிங்கன்னா போதும். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கே வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஒன்று முப்பது ஒன்றே கால் குறைஞ்சு ஒன்று பத்து குறைஞ்சு வண்டி கிடையாது. நம்ம வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தலாம். இதுவுமே பிக்சல் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன பண்ண முடியும் முடிஞ்ச அளவுக்கு பண்ணி தரேன். பாருங்க, அடுத்து பார்க்க போகிற வண்டி பாருங்க, ஸ்பார்க்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது ஒரு சிங்கிள் ஓனர் இருக்க வண்டி. A C power steering power window வர்ற கண்டிஷனில் இருக்குது. இதில் மைனஸ்னு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. வண்டி குவாலிட்டியாக இருக்குன்னு ஸ்பார்க் தர்றவங்களுக்கு ஒரு நல்ல அருமையான வண்டி. எல்லாருமே ஸ்பார்க் நிறைய கேட்டிருந்தாங்க. நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஒன்று இருபது வரைக்கும் நம்ம போய்கிட்டு இருக்கு. இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் நம்ம கோட் வாங்குற அத்தனை வண்டியுமே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வண்டியை பாருங்கள், வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் நம்ம இந்த வண்டியை கொடுத்துடலாம். எங்கேயுமே கிடைக்காது மார்க்கெட்டில். நம்ம அந்தளவுக்கு மார்க்கெட்டை உடச்சி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு கொடுக்குற காரும் பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மக்கள் ஏழை மக்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு கம்மியாக கொடுக்குமோ அந்த அளவுக்கு நம்ம கம்மியாக கொடுக்குறோம் பாருங்க. ஒரு இண்டிகா ரெண்டாயிரத்தி அஞ்சு ஒரு அதாவது லோ படிச்சு ரொம்ப விரும்புகிறாங்க, அவங்களுக்காகவே இந்த வண்டி வந்திருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், திருப்பூர் நம்பர், மூணு ஓனரு. இதில் மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாமல் இருக்கும், பெயிண்ட்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், விலையும் நம்மளோட கம்மியாக தான் இருக்கும். கொடுக்குற வண்டி அத்தனையுமே பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஏசி பவர் ஸ்டேரிங் வர்ற வண்டி, அவ்வளோ அருமையாக இருக்கும். டீசல் ஒரு டீசல் வேரியண்ட் வண்டி, இண்டிகா டீசல் வேரியண்ட். இந்த வண்டி நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஒரு இண்டிகா நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம அந்தளவுக்கு அருமையாக கொடுப்போம். நம்ம கொடுக்குற விலையுமே பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும். உங்களில் ஒருவன் நான். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு அசண்டு வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இதில் வண்டி அவ்வளோ சீட்டு கவர்லேருந்து A C power steering power window வர டைப்பு ஒரு பெட்ரோல் வேரியண்ட் வண்டி. ஃப்ரண்ட் ரெண்டு டயர் நல்லா பூசு போட்டிருப்பாங்க. ஃப்ரண்டில் பேக்கில் ஒரு அரை கண்டிஷனில் இருக்கும். கண்ணாடி மட்டும் கிராச்சாக இருக்கும், முடிஞ்சால் மாற்றி கொடுத்துடலாம். வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் பாருங்க. ஒரு diesel variant petrol sorry petrol variant வண்டி, ஒரு அசண்டு பெட்ரோலு மூணு ஓனரில் இருக்குது. இல்லை இன்சூரன்ஸ் இல்லை, எஃப்சி லைவ்ல இருக்குது. வண்டியை பாருங்கள், ஒரு எண்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இந்த ரேட்டுக்கு அசண்டு கிடைக்காது. நீ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம கொடுக்குற விலையுமே பெஸ்ட்டாக இருக்கும், கொடுக்குற வண்டியும் பெஸ்ட்டாக இருக்கும். அந்த அளவுக்கு வண்டி இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பாருங்க, ஐகான் ஒரு பெட்ரோல் வேரியன்ட், எல்பிஜி என்டாஸோட A C power steering power window seat cover எல்லாமே வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஒரு திண்டுக்கல் நம்பரு, வண்டி நம்பருமே பேனிஸ் நம்பராக இருக்கும். ஒரு எல்பிஜியோட இவ்வளோ விலை கம்மியாக ஒரு எல்பிஜியோட நம்ம கொடுக்குறோம்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் மட்டும் தான் முடியும்.
இந்த வண்டியில் நீங்கள் மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஓனர் மட்டும்தான் மைனஸ். ரெண்டாயிரத்தி நாலு நாலு ஓனர் ஆயிடுச்சு, அது ஒன்று தான் மைனஸ். மற்றபடி வண்டியில் குறை சொல்கிறது ஒன்றுமே இல்லை. வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு, ஒரு எல்பிஜி எண்டாஸோட வெறும் எண்பத்தெட்டாயிரம் நம்ம கொடுத்துடலாம். எங்கேயுமே கிடைக்காது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்ச வண்டி அன்றைக்கி கிடையாது. நம்ம வெறும் எண்பத்தெட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம். இது பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மாருதி கம்பெனியில் எஸ்டீம் ஏசி பவர் ஸ்டேரிங் ரெண்டு பவர் விண்டோ வர்றது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இருக்கையிலே அதாவது செலவு கம்மி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாருதி கம்பெனி. இந்த வண்டியில் பாருங்கள், வண்டி அருமையாக இருக்குது. இதில் மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இதில் இல்லை.
இல்லை.
மற்றபடி வண்டி அருமையாக இருக்கும். நம்ம இருக்கிறத எல்லாமே சொல்லியே கொடுத்துடலாம். ஒரிஜினல் சீட் கவர்லேயே இருக்கும்.
A C power steering power window music சிஸ்டம்லாம் போட்டிருக்காங்க.
power steering power window வந்துடும். ஏ ஆமாம், ஏசி மட்டும் கொஞ்சம் டாப்பாக பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னா நிற்கிற வெயில் நிற்கிறதுனால இந்த வண்டியில் நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலுமே கொஞ்சம் ஏசி கொஞ்சம் கம்மி கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் டாப்பாக பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். ஏசி பவர் ஸ்டேரிங் நாலு பவர் விண்டோ வர டைப்பு, ஒரு பெட்ரோல் வேரியண்ட் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒன் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஏழு பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒன்று நாற்பது ஒன்று முப்பது குறைஞ்ச வண்டி கிடையாது. இந்த வண்டி பாருங்கள், நம்ம ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோட் பண்ணுறோம். நம்ம கிளாசிக் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் இருபதாயிரம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துறேன். தொண்ணூறாயிரம் இந்த வண்டி நான் கொடுக்குறேன். எங்கேயுமே தர மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியுமோ முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுத்துறேன். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா அதே எஸ்டீம் தான், ரெண்டாயிரத்தி ஏழு அதே சேம் தான், சேம் வேரியன்ட் சேம் கலர் தான். ரெண்டாயிரத்தி ஏழு ஓனர் மட்டும் மூணு. ஆனால் இதில் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட். வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்கும். பியூர் பெட்ரோல் வண்டி தான், அதே சேம் வண்டி தான். இந்த வண்டி பாருங்கள், அந்த ஓரளவுக்கு கொடுக்கலாம். நாலு டயர் ஒரு ஐம்பது பர்சன்ட் இருக்கும். இது ஒரிஜினல் சீட் கவர்லேயே இருக்கும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அதே வேரியண்ட்டு, ஆனால் ஓனர் மூணு, எஃப்சி கரண்ட், எல்பிஜி எண்டாஸோட இருக்குது. இது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்று பத்து வரைக்கும் நான் கேட்டிருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு ஒரு தொண்ணூற்றி எட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம். நம்ம இன்னும் அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு விலை கம்மியாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் அதிகமான பட்ஜெட்டு இங்கே காட்டுறோம், அதையும் காட்டுறோம் பார்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபியட் you know, அதாவது ஒரு டீசல் வேரியண்ட்டு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கிற வண்டி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த you know நிற்கும். அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் வண்டி, லக்ஸூரியான வண்டி இது. அப்போ லக்ஸூரியான வண்டி தான் அது. ஃபியட் you know ரெண்டாயிரம் மாடலு, மூணு ஓனர், எஃப்சி கரண்ட்டு, இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. இந்த வண்டியை பாருங்கள், நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரம் கோட் பண்ணியிருப்பாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களுக்கு ஒரு நாற்பத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம் அந்த வண்டியை. இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் அவ்வளோ அருமையாக கிடைக்கும் வண்டி. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா அதுலேயும் இனோ, அதே இன்னொரு வண்டி பார்த்தீங்கன்னா அது ரெண்டாயிரம் மாடல், மூணு ஓனர். இதில் ஒரே மைனஸ் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. ஒரு டூ வீலர் ஒரு எக்ஸல் விலைக்கு நம்ம வண்டி கார் தரோம். வெறும் முப்பத்தெட்டாயிரம் இந்த வண்டியை கொடுத்துடலாம். நம்ம கொடுக்குற விலையும் பெஸ்ட்டாக இருக்கும், நம்ம கொடுக்குற வண்டியுமே பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு மக்கள் நேரில் வாங்க, என்னால் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி தரேன். உங்களில் ஒருவன் நான். பா லோ ஆம்னி கேட்டிருந்தாங்க, நிறையா கேட்டிருந்தாங்கண்ணே. ஆம்னி லோ பட்ஜெட்டில் கேட்டிருக்காங்க. இந்த வண்டியை பாருங்கள், தொண்ணூற்றி ஆறு மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது, ஒரு எல்பிஜி எண்டாஸோட இன்ஜின் அருமையாக இருக்கும். ஒரு எல்பிஜி என்டாஸில் இருக்க வண்டி. ரொம்ப ரொம்ப விலை சீப்பு. பாடி லைன் சுமாராக தான் இருக்கும். நல்லா இருக்கு நான் சொல்ல வரல, பாடி லைன் சுமாராக தான் இருக்கும். ஏதாவது வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஒரு சாப்பாடு கடைக்கு தேவைப்படுறவங்க இந்த வண்டி எடுத்துக்கலாம். வெறும் முப்பத்தி ஒம்பதாயிரம் இந்த வண்டியை கொடுத்துட்றான். ஆனால் எல்பிஜி என்டாஸோட ஒரு இன்ஜின் அருமையாக இருக்கும். மற்றபடி பாடி லைன் சுமாராக நம்ம சொல்கிறத சொல்லியே கொடுப்போம். சொன்னதை செய்யும் ஐஸ்வர்யம் கார்ஸ்.